என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்லப்போகின்ற இந்த நபரால் உனக்கு ஒரு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து உன்னை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை கேட்டு நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எல்லா கஷ்டங்களையும் கொடுக்கிறது, இல்லை என்று அம்மா ஒரு பொழுதும் சொல்லவில்லை. ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் நீ தாண்டி வருகிறாய் என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொள்கிறேன். உன்னோடு இருந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற எல்லா வெற்றிகளையும் நான் உன் முன்னாலேயே உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனையில் அப்படியே உன்னை நான் சிக்கிக் கொண்டிருக்க வைக்கவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அதிலிருந்து நான் நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அதிலிருந்து நான் நிச்சயமாக மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை எந்த விஷயத்தை நினைத்தும் வருத்தப்படாமல் அம்மா சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேள். அம்மா ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது என்னுடைய வாழ்க்கை. அப்படி நான் சிக்கி தவித்து கொண்டு வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, மீண்டும் மீண்டும் உனக்கு பிரச்சனைகள் இன்னொருவரால் வருகிறது என்றால் அதை சர்வ நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று உனக்கு நான் சொல்கின்றேன். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துவிட முடியும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பல தெளிவான முடிவுகளை உன்னால் எடுத்துவிட முடியும். அதற்கு ஏற்றது போல உன்னை பக்குவப்படுத்திட நான் உன் முன்னால் வருகின்றேன். என் பிள்ளையே, இத்தனை காலமும் என்ன நினைத்திருக்கிறாய் இந்த வாழ்க்கையை பற்றி என்று ஒரு நொடி சிந்தித்து பார்.
உடன் இருந்து கொண்டே உனக்கு உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் செய்த துரோகங்கள் ஏராளம். உடன் இருந்து கொண்டு உனக்கு இந்த மனிதர்கள் கொடுத்த கஷ்டங்கள் தாராளம். நீ நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு, உனக்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு பல கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து விட்டார்கள். இனிமேல் சொல்வதற்கு எதுவும் இல்லை, அனுபவிக்க வேண்டியதுதான் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். இனி என்ன நடந்தாலும் என்ன செய்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் நாம் அடைய வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட எப்பொழுதுமே நீ தயாராக இருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் நல்லவர்கள் கிடையாது. அதனால் அவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. எதையெல்லாம் நீ சரியாக எதிர்கொள்கின்றாயோ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கு சரியாக மாறும் என்பதனை நீ நம்பு. எந்த விஷயத்தை நீ அடைய முயற்சி செய்தாலும் அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு இருந்து நான் உனக்கு ஒவ்வொரு துன்பங்களை கொடுக்கின்றவர்களையும் சரியான நேரத்தில் அடையாளம் காட்டி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஆபத்து என்றுதான் நான் சொன்னேனே தவிர உனக்கு பிரச்சனைகள் என்று நான் சொல்லவில்லை. நீ ஏற்றுக்கொள்வதை பொறுத்துதான் அது உனக்கு பிரச்சனையா இல்லையா என்று உனக்கு தெரிய வரும். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் நாம் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றோம். நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் நாம் எல்லா விஷயங்களையும் தேவையில்லாமல் பகிர்ந்து கொள்கின்றோம். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு அவ்வப்பொழுது வந்து கொண்டுதானே இருக்கின்றது. எத்தனையோ முறை எத்தனையோ எச்சரிக்கைகளை உனக்கு அம்மா கொடுத்து விட்ட பிறகும் கூட நீ அதிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறாய் என்றால் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் இதை பற்றி தான் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது.
ஒருவரால் ஒரு பிரச்சனை வரும் பொழுது மட்டும்தான் அதை பற்றி நீ யோசிக்கிறாய். அந்த பிரச்சனை முடிந்துவிட்ட பிறகு மீண்டும் அதை பற்றி நீ சிந்திக்க மறந்து பழையபடி அதே தவறுகளை செய்வதற்கு நீ ஆரம்பித்து விடுகின்றாய். நீ செய்கின்ற இந்த தவறுகள் உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க முன் வருகின்றதல்லவா? என்ன நடந்தாலும் சரி, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டதை எல்லாம் விட்டுவிட்டு போன போக்கில் வாழ்க்கை செல்லட்டும் என்று நீ நினைப்பது தவறுதானே? அப்படி நீ நினைப்பதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் அதிகரித்ததுதான் மிச்சம். இனிமேல் இந்த துன்பங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எல்லாமும் உனக்கு ஒரு நாள் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல திருப்பங்களை நிச்சயமாக கொடுக்கும். என்ன வந்தாலும் சரி, உடன் பேசுகிறவர்கள் நல்லபடியாக பேசுகிறார்கள் என்பதற்காக எல்லா விஷயங்களையும் அவர்களிடத்தில் சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, அது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையை பாதிக்கும். நீ முன்னால் சொன்ன ஒரு விஷயம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பாதிப்புகளை உருவாக்க வந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அம்மா உன்னிடத்தில் உன்னை உஷாராக இருக்கச் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால், இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒரு வாழ்க்கையை நீ இதுபோன்று ஒவ்வொருவரிடமும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதனால் இழந்துவிடக்கூடாது. நன்மைகள் உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தொலைத்துவிடக்கூடாது. உனக்கான நல்ல மாற்றங்களையும் உனக்கான நல்ல நேரத்தையும் எப்பொழுதும் நீ உன்னிடத்தில் தக்க வைத்துக்கொள். யார் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களை பற்றி என்ன சொன்னாலும் அதனை உடனடியாக நம்பிவிடாதே. என் பிள்ளையே, உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உண்மை என்னவென்று தெரிந்தால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் எதற்காக என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை எதை நினைத்தும் வருத்தப்படாமல், யாரிடத்திலும் எந்த விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாமல், சட்டென்று அடுத்தவர் சொல்வதை நீ நம்பிவிடாமலும் சில நாட்கள் இருந்து பார். உனக்கே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் தெரிய வரும். உனக்கே உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று புரிய வரும். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு கொடுப்பது எந்த வகையில் நல்லது என்று சற்று சிந்திக்க தொடங்கு. நீ நினைத்தது போல அல்ல இந்த வாழ்க்கை, அத்தனை கடினமானது அல்ல. நீ நினைத்து விட்டால் ஒற்றை நொடியில் அத்தனையும் மாறிவிடும். நீ நினைத்து விட்டால் ஒற்றை நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுத்துவிடும். நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைக்கு என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.